Hi everybody, welcome to Raj Kitchens. இன்றைக்கி வந்து நம்ம நார்மலாக ஒரு சின்ன வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணணுன்னு ஆசை. சிஸ்டரும் பிள்ளைங்களும் வந்திருந்தாங்க. ஸோ எல்லோரும் சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணோம். அதை வந்து ஒரு சின்ன வீடியோவாக எடுத்து உங்களோட ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். பூரி கிழங்கு பண்ணியிருந்தோம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சியோட இன்றைக்கி சிஸ்டர் தான் மேக் பண்ணாங்க. ஸோ ஃபைன் டேஸ்ட்டாக நல்லா அமைஞ்சு பண்ணியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஆயில் விட்டுட்டு அதில் கடுகு உளுந்தம் பருப்பு, அதோட ஆனியன் கட் பண்ண ஆனியனை சேர்த்துட்டாங்க. நார்மலாக குக்கிங் பண்ணும்போது பேசிக்கிட்டே தான் செய்வோம். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டு அப்படியே பண்ணோம். பார்த்தீங்கன்னா இப்போது இது வந்து தங்கச்சி பையன் காஃபி மேக் பண்ணிக்கிட்டு இருந்தான். எங்கள் ரெண்டு பேருக்கும் நாங்கள் கிச்சனில் ஒர்க் பண்ணுறோன்னு சொல்லிட்டு அவன் தான் காஃபி போட்டு கொடுத்தான். ரொம்ப டேஸ்ட்டாக பண்ணியிருந்தான். நார்மலாக சொன்னால் எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக எடுத்து பார்த்தா தான் தெரியாது. வேலை அதிகமாக இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே ஆளுக்கு ஒரு வேலையாக தான் ஷேர் பண்ணி தான் பார்ப்போம். அப்போ தான் அடுத்தடுத்து உடம்பு வந்து டயர்ட்னஸ் இல்லாமல் நம்ம நெக்ஸ்ட்டு ஒர்க் பார்க்கவும் பிள்ளைங்களோட ஸ்பெண்ட் பண்ணவும் வசதியாக இருக்கும்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒவ்வொரு ஒர்க்காக தான் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி மெத்தடில் தான் நம்ம அன்னைக்கும் பண்ணியிருந்தது. நைட் டின்னருக்காக நாங்கள் ரெடி பண்ணியிருந்தோம். தக்காளி எல்லாம் ஆட் பண்ணி நல்லா கிளறி கொண்டு வந்திருந்தா, டேஸ்டியாக பண்ணியிருந்தா. அந்த டயத்தில் பார்த்திங்கன்னா இன்னொரு சைடில் நான் வந்து மாவு, கோதுமை மாவு ஆட் பண்ணி மாவு பூரிக்கு பிசைஞ்சு வச்சுட்டேன். ஸோ அது வந்து ஒரு 1/2 an hour ஊறணும் அப்படின்னு சொல்லிட்டு பிசைஞ்சு ரெடி பண்ணியாச்சு. அந்த டயத்தில் பூரி கிழங்கும் வெந்து ரெடி ஆயாச்சு. ரொம்ப டேஸ்டியாக பண்ணியிருந்தா. சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டோம். அப்பா எல்லாருமே சேர்ந்து உட்காந்து சூப்பராக சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்தது. கிச்சன் ஒர்க் முடிச்சுட்டு கொஞ்சம் நேரம் போய் பிள்ளைங்களோட ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் ஒர்க்குக்கு திருப்பியும் கிச்சனுக்கு வந்தோம். தங்கச்சி பொண்ணும் நல்லா ஹெல்ப் பண்ணுவாள். எப்போதுமே அவளும் ஒர்க் பண்ணுறதுனா நல்லா பண்ணுவாள். அவள் தான் அன்றைக்கி பூரி மாவு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இந்த சைஸில் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி கொடுத்தா. எப்போதுமே தங்கச்சி பசங்க, என் பிள்ளைங்க, தம்பி, தம்பி ஒய்ஃப், தம்பி பிள்ளைங்க எல்லாருமே சேர்ந்து தான் மேக்ஸிமம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்போம். தம்பி ஊருக்கு கிளம்புறதுனால என் பிள்ளைங்களும் ஊருக்கு கிளம்பியாச்சு. அதனால் தங்கச்சி தங்கச்சி பிள்ளைங்களோட சேர்ந்து ஸ்பெண்ட் பண்ணி அம்மா அப்பாவோட ஜாலியாக அன்றைக்கி உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. எல்லாம் ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். பூரி கிழங்கு ரெடி ஆயாச்சு. இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி ஸ்பெண்ட் பண்ணுவீங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. ஓகே, thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். ஒரு சின்ன வீடியோவாக உங்களோட ஷேர் பண்ணணுன்னு ஆசை, ஷேர் பண்ணிட்டேன்.